நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அறன் வலியுறுத்தலுடைய கடைசி குறளுக்கு வந்துவிட்டோம். அதாவது நாற்பதாவது குறள். குறள் என்ன சொல்கிறது என்றால், செயற்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க எதுவாவது நீங்க செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது அறச்செயல்களை மட்டும் செய்யுங்க. செயற்பாலதோறும் அறனே, அதுதான் செய்யணும். அதுல வந்து வேற அதுல காம்ப்ரமைஸே வேற கிடையாது. அது ரொம்ப சர்வ சாதாரணமா வந்து அதை தெளிவா வள்ளுவர் சொல்றாரு. உயர்பாலதோறும் ஒருவருக்கு ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. நீங்க வந்து ஒருத்தர் செய்ய வேண்டியதுன்னா அறம் தான் செய்யணும். ஆனா ஒன்றிலிருந்து விடுபட வேண்டும், அதிலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் அது அது நம்மளை, அதாவது அது இருக்கக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்குன்னா அது பழிதான். இந்த பழி வந்து நமக்கு வந்து விடக்கூடாது. இப்போ வந்து எல்லாம் வந்து நாம வந்து காரியங்கள், பல காரியங்கள், நல்ல காரியங்கள், இந்த அறமான காரியங்கள் தான் திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. இந்த காரியங்களை நாம செய்யும் பொழுது நாம வந்து பல்வேறு வகையில வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் நாம வந்து ரியாக்ட் ஆகும். ஏன்னா இந்த ரியாக்ட் ஆகும் பொழுது நாம வந்து தவறுகளுக்குள்ள போய் மாட்டிக்கிடுவோம்.
அதுல வந்து நம்ம அந்த அறங்கிற காரியத்திலேயே இருக்கும்போது ஒண்ணுமே இல்லை. ஆனா ஏதாவது ஒண்ணு தப்பி தவறி வரும் பொழுது திடீர்னு நாம வந்து தவறான அறமல்லாத காரியங்களுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா இது வந்து இந்த தவறுகள் வந்து எல்லா மனிதர்களுக்கும் வந்து சேர்ந்து விடுகிறது. ஒருத்தர் வந்து ஒரு பாலிடிக்ஸ்ல வந்து தெருவில் வந்து நல்ல ஒரு பேர் வாங்கி எல்லாம் செய்து முனிசிபல் தேர்தலில் வந்து கவுன்சிலர் நிற்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் செய்தாங்க. எல்லாம் செய்து இருக்கும்போது எல்லா இடங்களுக்கும் போவார். போய் அந்த இடத்துல பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறது, மக்களுக்கு எது ஒன்று வேணும்னாலும் அதுக்கு செய்கிறது, இப்படிலாம் வந்து இருந்து எப்படியும் வந்து ஒரு அடுத்த தடவை கவுன்சிலருக்கு அவர் வந்துடலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது அது வந்து ஒரு இடத்துல சாதாரணமாக நின்று பேசி வரும்போது எப்படியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் தகராறுல ஒருத்தர் அடித்து அதனால் வந்துக்கிட்டு ஒரு பெரிய அவப்பெயராகி இப்படிப்பட்ட ஒரு என்ன திடீர்னு இந்த மாதிரி காரியங்கள் செய்துட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து ஒரு பழி விழுது. இந்த பழி விழுந்ததுனால அடுத்தாப்புல வந்துக்கிட்டு அந்த தேர்தலில் அவங்களால ஜெயிக்க முடியாமல் போயிருக்கு. எல்லாம் எவ்வளவோ இந்த மாதிரிலாம் நடந்து நாம் நினைத்த காரியங்களை செய்ய முடியாமலே போய்விடும். அப்போ அந்த அந்த செயற்பாலதோறும் அரணேங்கிற அந்த நிலையில நாம வந்து தவறிடக்கூடாது. இதே டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாவது வருஷத்துல ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. என்னன்னா, திடீர்னு செய்திகள் அப்படியே வெளியே வருது. ஒரு ஒரு பெரிய ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு பெரிய அவங்க கரஸ்பாண்டன்ட்டு அப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அந்த சென்னை மாநகரத்திலேயே ஒரு பெரிய பேர் வாங்கின ஒரு பள்ளிக்கூடம். அங்கே உள்ள கரஸ்பாண்டன்ட் வந்து தவறு செய்வாரான்னு பார்த்தா கடைசியில் அவரு கொஞ்சம் சீனியர் மேன். என்னன்னு பார்த்தா கடைசியில் அங்கே வந்து பிள்ளைகள்கிட்ட வந்து தவறாக நடந்தது ஒருத்தருக்கு தெரிந்து பத்து பேருக்கு தெரிந்து, முதலில் யாருக்கும் தெரியாமல் நடந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது எல்லாம் வெளியே வந்து அவருடைய நிலையிலே அவர் கைது செய்யப்பட்டு ஒவ்வொரு நேரமும் அந்த நம்முடைய போலீஸ் கூண்டு வண்டியிலே எடுத்து செல்லப்படும் பொழுது அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய நிலைகள் ஏற்பட்டு, முதல்ல வந்து நீங்க வந்து இந்த காரியங்கள்லாம் செய்யும் போது எல்லாம் அதுக்கு உடந்தையானவங்க நிறைய இருக்காங்க, ஒன்றும் ஒன்றும் வந்துடாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படிலாம் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணி அந்த ஒரு வீக்னஸ் நம்ம வந்து அதில் வந்து அதுக்கு உள்ள நம்ம போனதுனால கடைசியில் இது வந்து யாரோ ஒருவர் இதை வெளியிட கடைசியில் எல்லாம் இவர் தலையிலே வந்து விடிந்தது. என்ன, போலீஸ் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ணும் பொழுது அவங்க விலாவாரியா எழுதியிருக்காங்க ஐயா, என்னென்ன செய்தாருங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்கார். பாருங்க, உங்களுடைய வயசு என்ன, உங்களுடைய பிள்ளைகளும் இதை படிப்பார்கள், உங்களுடைய சொந்தங்கள், அண்ணன் தம்பிகள் எல்லாரும் இதை வந்து அவங்களுடைய அன்பின் மிகுதினால தன்னுடைய அண்ணன் மேல அல்லது கணவன் மேல தகப்பன் மேல அன்பு மிகுதியால் இது என்ன பெருசா இதை போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி பண்ணி அசிங்கப்படுத்துறாங்கன்னு அதெல்லாம் வந்து சொல்லலாம். ஆனால் குற்றம் அது நடந்து விடுகிறது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சொல்கிறார்கள். அப்படி பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு எல்லாம் டீட்டெயிலாக எவ்வளவு. அதே மாதிரி இன்னொரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு மடாதிபதி ஒரு மடாதிபதி இந்த காரியத்துல இந்த அதே பெண்கள் விஷயத்துல ஒரு தவறு இழைத்து எவ்வளவு பெரிய இதெல்லாம் நடந்துச்சு. அவரை அவர் அநேகமா அரெஸ்ட் தான் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆக இப்படிலாம் ஒரு வரும் பொழுது இந்த எதற்காக பயப்படாவிட்டாலும் எதற்கும் பயப்படாவிட்டாலும் இந்த பழிச்சொல்லுக்கு நாம் கண்டிப்பாக பயந்தே ஆக வேண்டும். அதனாலதான் செயற்பாலதோறும் அரணே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. அந்த பழியை மட்டும் பார்த்துக்கிடுங்கப்பா, அது வந்துச்சுன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து வாழவே முடியாது. இன்னைக்கு நிறையா இதுகள்லாம் வந்து பத்திரிகைகளை எடுத்து பார்த்தாச்சுன்னா நிறைய சாவுகள் வந்து தற்கொலை சாவுகள் இதுகெல்லாம் நிறைய வந்து நம்ம பார்க்குறோம். எல்லாம் ஒரு ஒரு பழி ஏற்பட்டு அதை தாங்க முடியாமல் அதனால் மக்களெல்லாம் மரித்து தற்கொலை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். அதற்கு முன்னால் வந்து அந்த அறவழியிலே நடக்காமல் போனதாலா எதனால் என்பது நமக்கு அதுகளை எல்லாம் விசாரித்தால் தான் தெரியும். ஆனால் இன்றைக்கு எப்படியோ இதெல்லாம் இந்த பழி என்கின்ற அந்த உணர்வுக்கு அதில் வந்து சேரும் பொழுது வாழ்க்கையை விட்டு விடுவது பெரிதாக தெரிகிறது. அதனால்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், நீங்கள் செயற்பாலதோர் மரணி ஒருவருக்கு உயர்பாலதோறு பழி என்றார். இனிமேல் நாம் இன்றோடு நம்முடைய பாயிரத்தில் இந்த நான்கு அதிகாரங்களையும் பார்த்து விட்டோம். நாளையிலிருந்து நாம் இல்லறவியலுக்கு போகின்றோம். அதில் வந்து இல்வாழ்க்கை அப்படிங்கிற அந்த இதுக்கு போகிறோம். அதை பற்றி நாம் நாளைக்கு நம்ம பேச ஆரம்பிப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம்.